வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலை முத்துக்கிட்ட அந்த பணம் வாங்கிட்டு போன கதிரேசனை தேட சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒத்துக்கிற முத்துவும் பார்க் ஃப்ரெண்ட கூட்டிட்டு அந்த ஏரியாவுக்கு வர்றாரு. ரெண்டு பேரும் காரை விட்டு இறங்குறாங்க. இந்த வண்டி இந்த ஏரியால தான் சுத்தமான முத்து கேட்க, பார்த்த வரையிலும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு அந்த இளநி வண்டியை காட்டி சொல்றாரு மொட்டை பாஸ். சரிவான்னு கூட்டிட்டு முத்துவும் அவரும் வர்றாங்க. அண்ணே ரெண்டு இளநி வெட்டுனேன்னு சரிங்க சார்னு அவரு வெட்டுறாரு. எங்க இருந்துண்ணே வருதுன்னு முத்து கேட்க, அப்பா தென்னை மரத்துல இருந்து தான்ப்பாங்கிறாரு அவரு. அண்ணே அது இல்லண்ணே, பொள்ளாச்சியா பாண்டியான்னு கேட்டேனேங்கிறாரு முத்து. பொள்ளாச்சி இளநி தான்ப்பா அப்படின்னு இளநிக்காரரு சொல்ல, அண்ணே வெட்டுனே வெட்டுனேங்கிறாரு முத்து. அவரு இளநிய வெட்டிட்டு இருக்க, அண்ணே அங்க ஒரு வீடு இருக்குல்லண்ணே, அதுல ஒருத்தர் இருந்தாருல்ல அப்படின்னு முத்து கேட்க, ஆமா கதிர்னு ஒருத்தரும் ஒரு பொண்டாட்டியும் இருந்தாங்க, டெய்லி என்கிட்ட தான் இளநி வாங்குவாங்க அப்படின்னு இளநி வெட்டுறவர் சொல்ல, எத்தனை நாளா இங்க இருந்தாங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஒரு ஆறு மாசம் இருந்தாங்கப்பா. சில நேரத்துல வீட்டுக்கு இளநி எடுத்துட்டு வர சொல்லுவாங்க, அப்ப யார் யாரோ வருவாங்க, இங்கிலீஷ் தான் பேசுவாங்கப்பா அப்படின்னு இளநி வெட்டுறவர் சொல்ல, வேற யாராவது அந்த ஆளை தேடி வருவாங்களான்னு முத்து கேக்குறாரு. எதுக்கு கேக்குறீங்கன்னு இளநி வெட்டுறவர் சந்தேகமா கேக்குறாரு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்குல்லண்ணே அந்த ஆளு பெரிய ஃப்ராடுன்னு முத்து சொல்ல, ஆமாப்பா ஏமாத்துக்காரங்கன்னு சந்தேகம் இருந்துச்சு, ஆனா இந்த அளவுக்கு கோல்மால் பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்த வீட்டு ஓனரை எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் எனக்கு ஒரு டவுட் வந்த உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேங்கிறாரு இளநிக்காரரு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே எங்களுக்கு சொல்லி அலர்ட் பண்ணிருப்பீங்க அப்படிங்கிற முத்து. சரி அந்த கதிரை தேடி யாராவது அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்களான்னு கேக்குறாரு. ஆமாப்பா செவப்பா உயரமா ஒரு ஆள் வருவாரு அப்படின்னு இளநீ வெற்றவர் சொல்ல, யார் அவரு, அவரை வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா அப்படின்னு முத்து கேட்க, அவரு கூட டிவி சீரியல்ல நடிக்கிறவர் தான், நானும் கூட டிவில எல்லாம் பாத்திருக்கேன், அடிக்கடி வீட்டுக்கு வருவாருன்னு எல்லைய வெட்டிக்கிட்டே அவர் சொல்றாரு. எந்த சீரியலு எந்த சேனல்னு மொட்டை பாஸ் கேட்க, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் ஞாபகம் இல்லப்பா, டிவில ரெண்டு மூணு டைம் பார்த்த ஞாபகம் அப்படின்னு அவரு சொல்றாரு. வேற யாராவது வருவாங்களான்னு முத்து கேட்க, வீட்டுல வேலை செய்யற அம்மா இருக்காங்க, பக்கத்து ஏரியா தான், அந்த அம்மா தான் எங்கிட்டயே சொன்னுச்சு அந்த ஆளு டிவில நடிக்கிறவருன்னு அப்படின்னு அவரு சொல்ல, அந்த அம்மா வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்க, ஆ தெரியும், முப்பத்தி ரெண்டு ராஜாஜி தெரு நீலாங்கரை அப்படின்னு அவரு சொல்ல, இளநிய வாங்கி குடிக்கிற முத்து பணத்தை கொடுத்துட்டு, அண்ணன் இந்தாங்க ரொம்ப நன்றி, அப்புறம் எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு முத்து சொல்ல, சொல்லுங்கிறாரு அவரு. உங்களுக்கு வேற ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்கன்னு ஒரு கார்டை குடுக்கறாரு. என் பேர் முத்து. சரி வரட்டுங்களான்னு கிளம்புறாரு முத்து. முத்து நீ பேசாம போலீஸ் வேலைக்கு போயிருக்கலாம்ப்பா அப்படின்னு மொட்டபாஸ் சொல்ல, அந்த ஓடுகாலி என்ன நிறைய விஷயத்துல கோத்து விடு, அவன் கேஸ டீல் பண்றதுக்கே புதுசா ஒரு போலீஸ் ஸ்டேஷனை ஓபன் பண்ணு, ஏயா நீ வேற என்ன சலிச்சுக்கிறாரு முத்து. சரிப்பா அடுத்து இப்ப என்ன பண்றதுன்னு மொட்டை பாஸ் கேட்க, அந்த அம்மாட்ட தான் போய் கேட்கணும், வண்டியில ஏறு போலாம் அப்படின்னு முத்து காரை எடுக்கிறாரு. உள்ளர வந்து உட்கார்ற மொட்டை பாஸ் கண்ணாடி பாக்ஸ் எடுத்துட்டு, அட என்னப்பா கண்ணாடி ரொம்ப நல்லா இருக்கே, எங்க வாங்கினேன்னு கேக்குறாரு. இது சவாரி வந்தவங்க கொடுத்தாங்கன்னு முத்து சொல்லிட்டு இருக்கும் போதே மொட்டை பாஸ் அதை போட்டு பாக்குறாரு. யோ உடைச்சிடாதயா, எடுத்து வையா அப்படின்னு முத்து கோவமா சொல்ல, சும்மா போட்டு பார்த்தேன்ப்பா அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்றாரு. நீ பண்ண வரைக்கும் போதும் வையி அப்படின்னு முத்து கோவப்பட பெரிய கண்ணாடின்னு வச்சிடுறாரு பார்க் பாஸ்.
முத்து Meena வுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கேன்னு கேட்க, அம்மா கடையில தாங்க இருக்கேங்கிறாங்க அவங்க. ஆ நானும் அங்கதான் வந்துட்டு இருக்கேன், வண்டியில ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இருக்கு, அதை இறக்கி விட்டுட்டு வந்துடுறேன்னு முத்து சொல்ல, என்ன எக்ஸ்ட்ரா லக்கேஜா அப்படின்னு ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காரு பாஸ். சரி வாங்க நான் இங்கதான் இருப்பேங்கிறாங்க Meena. சரி வந்துடுறேன்னு போனை வைக்கிற முத்துக்கிட்ட, ஏன்பா என்னதான் இருந்தாலும் அண்ணன் ஃப்ரெண்டுங்கிற மரியாதை கூட இல்லாம பேசுறியே அப்படின்னு மொட்டை பாஸ் பரிதாபமா கேட்க, அந்த வெண்ணைக்கே மரியாதை கிடையாது, உனக்கு என்ன பேசாம வாங்குறாரு முத்து. கோவில் முன்னாடி Meena அவங்க அம்மா கடையில நின்னுட்டு இருக்காங்க. ஓகே அக்கா, அப்ப அந்த மண்டபத்துல இருந்து எப்பவுமே உனக்கு தான் ஆர்டர் கொடுப்பாங்களான்னு சீதா கேட்க, அதெல்லாம் தெரியல சீதா, நான் பண்ணது ஒரு சின்ன ஆர்டர் தான், அது நல்லா இருக்குன்னு சொல்லிதான் பாராட்டினாங்கன்னு Meena சொல்றாங்க. அப்புறம் என்ன, உனக்கு தான் எல்லா ஆர்டரும் வரும் பாரு அப்படின்னு சீதா சொல்ல, ஆ பாக்கலாங்கிறாங்க Meena. Meena, நான் தான் கடைசி வரையில இந்த கோவில் வாசல்லயே பூ கட்டி என் காலத்தை கழிச்சிட்டு இருக்கேன், ஆனா நீயாவது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிற பாத்தியா, சந்தோஷமா இருக்குடி நான் உங்க அம்மா சொல்றாங்க. எனக்கும் ஆரம்பத்துல ரொம்ப பயமாதாம்மா இருந்துச்சு, என்னால முடியுமான்னு தோணுச்சு, ஆனா அவர் தான் உன்னால முடியும் செய்யுன்னு தைரியம் கொடுத்தாருன்னு Meena சொல்றாங்க. Meena, மாப்பிள்ள உனக்கு சப்போர்ட் பண்றாரு, உனக்கு எல்லாமே நல்லதா தாண்டி நடக்கும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அக்கா இனிமே உன் லைஃப்ல உனக்கு எல்லாமே நல்லதா தான்க்கா நடக்கும், நீ யாருக்கும் கெட்டது நினைச்சதில்ல, அன்னைக்கு ரோகிணி இந்த கோவில்ல வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தப்ப நீ நல்லது நினைச்சுதானே வேணான்னு சொன்ன, அத கேட்காம உனக்கு பொறாமன்னு சொன்னாங்க, இன்னைக்கு மொக்க வாங்கிட்டு நிக்கிறாங்கல்ல அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் அதுல என்னடி நமக்கு சந்தோஷம், பாவம் அவங்களே பணத்தை ஏமாந்துட்டாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அதுக்கு அக்கா பேச்ச கேட்டிருக்கணும், ஓவரா ஆடினா இப்படிதான் அப்படிங்கிறாங்க சீதா. என்ன பண்றது, இங்க பணம் இருக்கவங்க சொல்றதுதான் எல்லாருக்கும் நல்லதா தெரியுது, இல்லாதவங்க எது சொன்னாலும் அது பொறாமன்னு ஆயிடுது. ஆனா என்ன இருந்தாலும் பணத்தை ஏமாந்துருக்காங்க. Meena, அந்த ஏமாத்தினால கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்கம்மா, அவரும் தேடிக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க முத்துவோட கார் வருது. இத பாக்குற சீதா, அக்கா மாமா வர்றாருங்கிறாங்க. கார்ல இருந்து முத்து கூலிங் கிளாஸோட இறங்க, அதை பாக்குற Meena ஆச்சரியமா பக்கத்துல போய் என்னங்க இது என்ன இதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அத பாக்குற சீதாவும் அவங்க அம்மாவும் கூட பக்கத்துல வந்துட்டு, என்னக்கா மாமா ஸ்டைலா வந்திருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்னங்க இது கருப்பு கண்ணாடி எல்லாம்னு Meena மறுபடியும் கேட்க, நல்லா இருக்கா அப்படின்னு முத்து கேக்குறாரு. மாசா இருக்கீங்க மாமா அப்படின்னு சீதா சொல்ல, Meena வோட ரைட் சைட்ல வந்து நின்னுட்டு, ஆ நிஜமாவா அப்படின்னு ஸ்டைலா போஸ் கொடுத்துட்டு முத்து கேட்க, ஆமா மாமா சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கீங்கிறாங்க சீதா. ஏய் கோவில் வாசல்ல பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு Meena சொல்ல, முத்து கூலிங் கிளாஸ படக்குன்னு கழட்டிட்டு Meena வை முறைக்கிறாரு. பார்த்தேல்ல அப்ப எனக்கு நல்லா இல்லைன்னு சொல்ற அப்படின்னு முத்து சொல்ல, அப்படிலாம் இல்லைங்க, என்ன புதுசா கண்ணாடி எல்லாம்னு Meena கேட்க, உடனே செல்லமா கோச்சிக்கிற முத்து திரும்பிக்கிறாரு. அதான் நீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறாரு.
ஏங்க கோச்சிக்காதீங்க, சும்மா சொன்னேன், நல்லா தாங்க இருக்கு. ஏது இதுன்னு அவரோட தோல்ல தட்டி Meena கேக்குறாங்க. நான் வாங்கல, ஒருத்தங்க கொடுத்தாங்க, உனக்கும் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற முத்து இன்னொரு கூலிங் கிளாஸ் எடுத்துக்க, எனக்கு கொடுத்திருக்காங்களா, எனக்கு எதுக்குங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே பேசாம இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாவுக்கு கண்ணாடியை போட்டு விட்டுட்டு போட்டு விட்டாச்சு அப்படிங்கிறாரு முத்து. ஏங்க எனக்கு வேணாங்கன்னு Meena கழட்டிக்கிட்டே எடுக்க, ஏய் சும்மா போடுன்னு சொல்ற, சும்மா கழட்டிக்கிட்டே அப்படின்னு போட்டு விட்டுட்டு சீதா நல்லா இருக்குல்ல அத்தை நல்லா இருக்குல்ல அத்தைன்னு கேக்குறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, மாமா அக்காவை விட உங்களுக்கு தான் சூப்பரா இருக்குங்கிறாங்க சீதா. பாத்தியாங்கிற மாதிரி பெருமையா காலரை தூக்கி விட்டுக்கிறாரு முத்து. ஆமா இது யாரோ கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களே, யார் கொடுத்தான்னு கேட்டுக்கிட்டே கழட்ட போக அவங்களோட கைய புடிச்சுக்கிறாரு முத்து. அதான் Meena, அந்த கனடால இருந்து ஒரு மேடம் சவாரிக்கு வந்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்கதான் நேத்து சவாரி முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்காக கனடாவில இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு இந்த கண்ணாடியை கொடுத்தாங்க. உன் ஒய்ஃபுக்கும் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி இந்த கண்ணாடியையும் கொடுத்தாங்க அப்படின்னு முத்து சொல்ல, என்ன எப்படி அவங்களுக்கு தெரியும்னு Meena கேக்குறாங்க. முத்து பதில் சொல்றதுக்கு முன்னாடியே மாமா தான் எப்ப பார்த்தாலும் உன்னை பத்தி பேசிட்டே இருப்பாருல்லக்கா, அதனால தெரிஞ்சிருக்கும்னு சீதா சொல்ல, கரெக்டா சொன்ன சீதா அப்படிங்கிறாரு முத்து. ஏங்க எனக்கு இந்த கண்ணாடி நல்லா இருக்கான்னு Meena கேட்க, சூப்பரா இருக்கு Meena, இதோ நீயே பாருன்னு மொபைல காட்டுறாரு முத்து. அவங்களும் பாத்துட்டு ஆ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, மாமா அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாங்கிறாங்க சீதா. எடுத்துக்கலாமே, வா சீதா வாங்க அத்த, எல்லாரும் சேர்ந்து எடுப்போம்னு நாலு பேர் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. மாமா போன் கொடுங்க, என் போனுக்கு சென்ட் பண்ணிக்கிறேன்னு முத்துவோட போனை வாங்குறாங்க சீதா. அப்படியே அவங்க ஒரு ஒரு பிக்கா ஸ்கிரால் பண்ணி பாத்துட்டு வர, இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே முத்துவும் ஜீவாவும் எடுத்துக்கிட்ட செல்ஃபியையும் பாக்குறாங்க. மாமா இதுன்னு சீதா கேட்க, அவங்கதான் அந்த கன்னடா பொண்ணு, Meena பாத்துக்கங்கிறாரு முத்து. இவங்க தானா அப்படின்னு Meena எக்ஸைட்டடா பாத்துட்டு இருக்க சீதா யோசிக்கிறாங்க. மாமா இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல, அவங்கள எங்க பாத்திருப்ப, அவங்க கனடால இருக்காங்க, எப்பவாவது தான் வருவாங்க அப்படின்னு முத்து சொல்ல, இல்ல மாமா எங்கேயோன்னு நினைவேடுகள்ல தேடுற சீதா டக்குன்னு ரீகலெக்ட் பண்ணிக்கிறாங்க. மீனாவுக்கும் மனோஜுக்கும் கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கப்ப மனோஜ் மாலையும் கழுத்துமா நிக்கிறாரு. அப்பா அவர்கிட்ட இந்த ஜீவா பேசிட்டு இருக்காங்க. யாரு இவ இவ்ளோ க்ளோஸா பேசிட்டு இருக்கான்னு Meena கிட்ட அப்போ சீதா கேக்குறாங்க. காலேஜ் மேட்டான்னு Meena சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சீதா ஜீவாவையே பாத்துட்டு இருக்காங்க. டக்குன்னு அவங்களுக்கு இப்ப போட்டோ பார்த்தோன்னா அது ஞாபகம் வந்துடுது. அக்கா இதான்க்கா அந்த பொண்ணுன்னு சீதா சொல்ல, எந்த பொண்ணு அப்படின்னு Meena புரியாம கேக்குறாங்க. அதான்க்கா உன் கல்யாணத்தப்ப வந்த பொண்ணு அப்படின்னு சீதா சொல்ல, எங்க கல்யாணத்துக்கு வந்தாங்களா அப்படின்னு முத்து கேக்குறாரு. இல்ல மாமா, முதல்ல உங்க அண்ணன் கூட நிச்சயதார்த்தம் நடந்து ரிசப்ஷன் நடந்ததுல்ல, அங்க இந்த பொண்ணு வந்திருந்தா அப்படின்னு சீதா சொல்ல, மொபைல வாங்கி என்லார்ஜ் பண்ணி பாக்குற Meena, ஆமா நானும் பார்த்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்ப மாமாவோட அண்ணன் கூட நின்னு பேசிட்டு இருந்தா அப்படின்னு சீதா சொல்ல, முத்து வாங்கி பாக்குறாரு. சீதா நல்லா தெரியுமா இவங்களா வந்தாங்க அப்படின்னு முத்து கேட்க, ஆமா மாமா எனக்கு டவுட் வந்து இந்த பொண்ணு பின்னாடியே போனேன், போன்ல ஏதோ ஒரு பேரு, ஆ நான் ஜீவா பேசுறேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சீதா சொல்ல, ஜீவாவா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாரு முத்து. Meena வா அதிர்ச்சியாயி, ஏங்க உங்க அண்ணன் முன்னாடி லவ் பண்ண பொண்ணு பேரும் அதுதானே அப்படின்னு கேக்க, அப்படின்னா அந்த பொண்ணுதான் இதுவா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. இவங்க கனடால இருந்து வந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, உங்க அண்ணன் கூட அவரை ஏமாத்தின பொண்ணு கனடா போனதா தானே சொன்னாரு அப்படின்னு Meena சொல்ல முத்து பழசெல்லாம் யோசிக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல ஜீவா நின்னதையும், ஆமா ஏன் நீங்க இங்க நிக்கிறீங்கன்னு அவரு முத்து அவங்க கிட்ட கேட்க, இல்ல ஒரு சின்ன பிரச்சனை, பைசல் பண்ற விஷயம்னு ஜீவா சொல்றாங்க. எது அந்த லேண்ட் விஷயமா சொன்னீங்களே அதுவான்னு முத்து கேட்க, ஜீவா தயங்கிட்டு இருக்க முத்து குடுக்கல் வாங்கல் பிரச்சனைப்பா, எல்லாம் பேசி முடிச்சாச்சு, அவங்களுக்கு ஒரு சாட்சி கையெழுத்து போட வேண்டி இருக்கு, நீ போடுங்கிறாரு கான்ஸ்டபிள். ஆமா முத்து, நான் உடனே கிளம்பணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஜீவா சொல்ல முத்து கையெழுத்து போட்டதை ஞாபகப்படுத்தி பாக்குறாரு. அந்த பொண்ணு போன தடவை வந்தப்பயே போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு சாட்சி கையெழுத்து வாங்குச்சு என்கிட்ட, நீதான் அன்னைக்கு கூட இருந்தன்னு Meena வை காட்டுறாரு முத்து. நேத்து கூட ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல மனோஜ் பார்லர் அம்மா ஒரு வேலையா வந்தாங்க. இந்த பொண்ணும் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டு வெளியே வரும்போது என்கிட்ட என்னமோ சொன்னாங்கன்னு முத்து சொல்றாரு. என்ன சொன்னாங்கன்னு Meena கேட்க, ஆ பாக்க கூடாதவங்கள பாத்துட்டேன்னு சொன்னாங்க, சீக்கிரமா போன்னு சொல்லுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அப்ப இந்த பொண்ணுதான் உங்க அண்ணங்கிட்ட இருந்து பணத்தை எடுத்துட்டு போன பொண்ணா இருக்குமோ, இவங்களதான் உங்க அண்ணன் முன்னாடி லவ் பண்ணாரா அப்படின்னு Meena கேட்க, அக்கா டவுட்டே இல்லக்கா, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்கும்போது ஷோரா அப்படிதான் தோணுது அப்படின்னு சீதா சொல்ல, அப்ப இந்த கேடிதான் என் அப்பாவோட காசு எடுத்துட்டு ஓடுனவளா, அவளுக்கா நான் சவாரி ஓட்டிட்டு இருக்கேன்? Meena ஏதோ தப்பா இருக்குது, போன தடவை இவ வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மனோஜ் கடை வைக்கிறது காசு வந்துச்சுன்னு சொன்னா, எங்கேயோ இடிக்குது அப்படிங்கிற முத்து காரை எடுத்துட்டு வேகமா வந்து ஜீவா வீட்டு முன்னாடி நிறுத்திட்டு கேட்டை தள்ளிட்டு வந்து காலிங் பெல் அடிக்கிறாரு. கதவை திறக்கிற ஜீவா முத்துவை பார்த்துட்டு, ஓ முத்து நீங்களா, நான் இன்னும் கால் பண்ணவே இல்லையே, இன்னைக்கு கார் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. கார் வேண்டாம் ஆனா பணம் வேணும் அப்படின்னு முத்து சொல்ல, வாட், என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு ஜீவா சொல்லிட்டு இருக்க, புரிய வைக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன்னு வீட்டுக்குள்ள போயிடுறாரு முத்து. முத்து நான் கார் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு உள்ளர வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜீவா கேட்டுட்டு இருக்கவே முத்து அங்க வந்து சோஃபால உட்காந்துக்கிறாரு. முத்து என்ன இது, நீங்க பாட்டுக்கு வந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நான் தான் கார் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, வெளியில போங்க அப்படிங்கிறாங்க ஜீவா. அதான் சொல்லிட்டியே ஜீவா அப்படின்னு முத்து சொல்ல, என்ன என் பேர் சொல்லி கூப்பிடுறீங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க ஜீவா. கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்காங்க ஜீவா அப்படின்னு முத்து கால் மேல கால் போட்டுட்டு சொல்ல, உங்க பேச்சு ஆட்டிடியூட் எதுவுமே சரியில்லை, கிளம்பு இங்க இருந்து அப்படின்னு ஜீவா மிரட்டலா சொல்ல, இரு இரு உன் பேர் ஜீவா கரெக்டானு கேக்குறாரு முத்து. அதான் முன்னாடியே தெரியுமே, அப்புறம் என்ன ரெஸ்பெக்டே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் நான் தான் ஓவரா இடம் கொடுத்துட்டேன், லிமிட்ல வச்சிருந்திருக்கணும் அப்படின்னு ஜீவா கோவமா சொல்ல, ஜீவா நீ பார்த்த டிரைவர் முத்து நான் கிடையாது, இப்ப வந்திருக்கவன் கொஞ்சம் வில்லங்கம் புடிச்சவன், யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா சும்மா இருக்க மாட்டான், பயங்கரமான கோவக்காரன் அப்படின்னு முத்து சொல்ல, நீ பேசுறது எதுவுமே எனக்கு புரியல அப்படின்னு ஜீவா சொல்ல, சரி புரியுற மாதிரியே ஒரு கேள்வி கேக்குறேன், உனக்கு மனோஜ தெரியுமா அப்படின்னு முத்து கேட்க திகைச்சு போற ஜீவா மனோஜான்னு கேக்குறாங்க. ஏன் மறந்துருச்சா, உன்னோட முன்னாள் லவ்வர் மனோஜ் இப்ப ஞாபகம் வருதா அதான் ஒன்னு ரெண்டு பேர் தான் ஞாபகம் வந்திருக்கும், உனக்கு எத்தனை பேர் இருந்தாங்களோ அப்படின்னு முத்து சொல்ல, ஏய் மைண்ட் your words அப்படின்னு ஜீவா மிரட்டலா விரல நீட்டுறாங்க. நான் என்ன வார்த்தை பேசணுமோ அதத்தான் பேசுறேன். நீ ஏதோ ஒரு அப்பாவி பொண்ணு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கன்னு தான் நினைச்சேன். ஆனா நீ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்னு இன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு முத்து சொல்ல, இதோ பாரு தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு ஜீவா சலிச்சுக்கிறாங்க. சரி தேவையானதையே பேசுறேன், உனக்கு மனோஜ் தெரியும் தானே அப்படின்னு முத்து கேட்க, அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு ஜீவா கேக்குறாங்க. சம்பந்தம் இருக்குது, ஒரே பிளட், என் அண்ணன் தான் அவன் அப்படின்னு முத்து சொல்ல, அண்ணனான அதிர்ச்சி ஆகுறாங்க ஜீவா. நீ ஒருத்தனை ஏமாத்திட்டு இந்த நாட்டை விட்டு ஓடுனியே, அந்த மனோஜோட தம்பி தான் நான். அவனை மட்டும் மறந்துட்டியா, இல்ல அவங்கிட்ட இருந்து அடிச்சுட்டு போன இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் அதையும் மறந்துட்டியா அப்படின்னு முத்து கேட்க, சுத்தி வளைக்க வேண்டாம், நீ மனோஜோட தம்பி அதானே, I got it, இப்போ உனக்கு என்ன கேட்கணுமோ ஸ்ட்ரைட்டா கேளு அப்படின்னு ஜீவா சொல்றாங்க. நீ எடுத்துட்டு போன பணம் அவனோட இது கிடையாது அப்படின்னு முத்து சொல்ல, தெரியும், உன் அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் பணம் அப்படின்னு ஜீவா சொல்றாங்க. ஓ அப்ப எல்லாம் தெரிஞ்சுதான் எடுத்துட்டு ஓடி இருக்கிற, அவ்ளோ திமிரு உனக்கு. அந்த பணம் ஒண்ணு யாரையும் ஏமாத்தி சம்பாதிச்சது கிடையாது, என் அப்பாவோட முப்பத்தி அஞ்சு வருஷ உழைப்பு அது, அதை ஏமாத்தி அவங்கிட்ட இருந்து வாங்கிட்டு ஓடிட்ட அப்படின்னு முத்து கோவமா சொல்றாரு. உன் அப்பாவை ஏமாத்துனது நான் இல்ல, உன் அண்ணங்கிறாங்க ஜீவா. அதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா அவங்கிட்ட இருந்து நீ தானே எடுத்துட்டு ஓடுன. அவன் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருந்தாலும் அவன் மண்டையில ஒண்ணும் கிடையாது, அவன் தான் உன்னை நம்பி ஏமாந்துருக்கிறான். உன்னைத்தான் ரொம்ப நாளா நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம், ஆனா நீ என் கார்லயே இத்தனை நாளா சுத்திட்டு இருந்திருக்கிற பாத்தியா, விதி உன்னை எப்படி கொண்டு வந்து மாட்டி விட்டுருக்கு பாரு. என் அப்பா மாதிரி நல்ல ஒரு மனச கஷ்டப்படுத்திட்டு ரொம்ப நாள் நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு முத்து பேசிட்டு இருக்க, இப்ப உனக்கு என்ன வேணும் அப்படின்னு ஜீவா கேக்குறாங்க. மனோஜை ஏமாத்திட்டு நீ எடுத்துட்டு போன இருபத்தி ஏழு லட்சமும் இப்ப முழுசா வந்தாகணுங்கிறாரு முத்து. அந்த பணம் வராம நான் இங்க இருந்து போக மாட்டேன்னு முத்து சொல்ல, ஏய் அப்படின்னு மிரட்டலா ஜீவா கைய நீட்டுறாங்க. நீ வேணா போலீஸ்க்கு போன் பண்ணு, ஒருத்தன் வந்து மிரட்டுறான்னு சொல்லு, போலீஸ் வரட்டும், நீ யாருன்னு அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு முத்து சொல்ல, ஜீவா கலகலன்னு சிரிக்கிறாங்க. நான் ஏன் போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணணும், இன்ஃபேக்ட் நீ இப்ப கேக்குறதே எனக்கு சிரிப்பாதான் இருக்கு அப்படின்னு ஜீவா சொல்ல, ஓ நீ திருடிட்டு போன காசை கேட்டா உனக்கு சிரிப்பு வருது, மரியாதையே எடுத்து வச்சிரு, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு முத்து சொல்ல, அந்த பணத்தை நான் எப்பவோ அவங்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு ஜீவா சொல்ல, நான் தான் சொல்லியிருக்கேன்ல என் பொண்டாட்டி பூ கட்டுவான்னு, அவ தினமும் பூவை சுத்தி சுத்தி கட்டுறத நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ எனக்கு தனியா காதுல பூ சுத்தாத அப்படின்னு முத்து சொல்ல, நான் உண்மையதான் சொல்றேன், அந்த பணத்தை நான் போன தடவை வந்தப்பவே மனோஜ் கிட்ட கொடுத்துட்டேன், ஏன் நான் பணம் கொடுத்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு ஜீவா கேட்க யோசிக்கிற முத்து சும்மா பொய் சொல்லாத அப்படின்னு மிரட்டுறாரு. ஏய் நான் ஏன் பொய் சொல்லணும், முப்பது லட்சம் கொடுத்திருக்கேன் வட்டியோட, ஏன் உங்களுக்கு தெரியாதா? அப்போ அவன் யாருக்கும் சொல்லல. என்னப்பா உங்க ஃபேமிலில யாருக்குமே அறிவில்லையான்னு ஜீவா கேக்குறாங்க. பயங்கர டென்ஷன் ஆகுற முத்து, ஏய் ஓவரா பேசாத, பணத்தை எப்ப கொடுத்த அப்படின்னு கத்த, அதான் நான் சொன்னேன்ல, லாஸ்ட் டைம் இங்க வந்தப்பவே உன் அண்ணன் என்ன பாத்துட்டான், போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் ப்ராப்ளம் பண்ணிட்டான், அப்பவே முப்பது லட்சத்தை கொடுத்துட்டேன், லீகலா சைனும் பண்ணிட்டேன் அப்படின்னு ஜீவா சொல்ல, நிஜமாதான் சொல்றியா அப்படின்னு முத்து கேட்க, அன்னைக்கு விட்னஸ் சைன் போட்டதே நீதானே அப்படின்னு ஜீவா சொல்றாங்க. அப்ப அன்னைக்கு ஸ்டேஷன்ல கான்ஸ்டபிள் சைன் போட சொன்னது அப்படின்னு முத்து கேட்க, இந்த கேஸுக்காக தான் அன்னைக்கே ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணியாச்சுங்கிறாங்க ஜீவா. நீ ஒன்னும் பொய் சொல்லலன்னு முத்து கேட்க, உனக்கு டவுட்டா இருந்தா அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயே போய் கேட்டு பாரு, இன்ஸ்பெக்டரே சொல்லுவாரு. இது தெரியாம காசை கொடுன்னு என்கிட்ட வந்து ஹீரோ மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஜீவா அசால்ட்டா சொல்ல, நீ சொல்றதை இன்னும் என்னால நம்பவே முடியல அப்படின்னு யோசிச்சுட்டே நிக்கிறாரு முத்து. இப்ப எனக்கு ஒண்ணு புரியுது, அப்போ அவன் உன் ஃபேமிலி ஏமாத்துறத இன்னும் விடல, என்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட வந்து சொல்லவே இல்ல இல்லையா அப்படின்னு ஜீவா கேக்குறாங்க. இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, நானாவது தேர்ட் பர்சன், ஆனா மனோஜ் உன் ஃபேமிலி, நீ சொன்ன மாதிரி சேம் பிளட், அவனே உங்களை ஏமாத்துறான், நீ என்ன கேள்வி கேட்கலாமா அப்படின்னு ஜீவா சொல்ல, கரெக்ட், அந்த ஓடுகாலி இன்னும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கான், என் அப்பாவுக்கு சேர வேண்டிய பணம் அது, அத குடுக்காம இன்னும் என் அப்பாவை ஏமாத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு முத்து சொல்ல, முத்து நான் ஏன் மனோஜ கழட்டி விட்டுட்டு போனேன் தெரியுமா? அவன் அம்மா அண்ணன் தம்பின்னு எல்லாரையும் ஏமாத்துனான், என்னை ஏமாத்த எவ்வளவு நேரம் ஆகும், அதான் அவனுக்கு முன்னாடி நான் முந்திக்கிட்டேன் அப்படின்னு ஜீவா சொல்ல, அவன் இவ்ளோ கிரிமினலா யோசிச்சிருக்கிறான். அவன் ஒரு கடை ஆரம்பிச்சான், அது இந்த காசுல தானே நினைக்கிறேன், ஆனா கேட்டப்ப அவன் மாமனார் அனுப்புனாருன்னு சொன்னான் அப்படின்னு முத்து சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு மனோஜுக்கு இந்த அளவுக்கெல்லாம் அறிவில்ல, இதுக்கெல்லாம் அவன் ஒய்ஃப் தான் காரணமா இருப்பா. ஆக்சுவலா அவ தான் பார்லருக்கு போறப்ப என்னை லாக் பண்ணா, ஸ்டேஷன்ல பேசினப்ப வட்டியோட மூணு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கினா, ஓ அண்ணனை விட அவ தான் டேஞ்சர் அப்படின்னு ஜீவா சொல்ல, தலையாட்டுற முத்து கூட்டு களவாணிங்க, இன்னைக்கு வீட்டுல பயங்கரமான சீன் இருக்குது, நீ இந்த உண்மையெல்லாம் எங்க வீட்டுல வந்து சொல்லுங்கிறாரு முத்து. நான் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ஜீவா கேட்க, நான் சொன்னா நம்ப மாட்டாங்க, அந்த மனோஜ் ஏதாவது பொய் சொல்லி மாத்தி விட்டுருவான் அப்படின்னு முத்து சொல்ல, அதான் ஸ்டேஷன்ல பணத்தை கொடுத்ததுக்கான ப்ரூஃப் இருக்குல்ல அப்படின்னு ஜீவா கேக்குறாங்க. ஆமா, தெரிஞ்ச போலீஸ்காரர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம், ஆனா அந்த போலீஸ நான் தான் செட்டப் பண்ணி கூட்டிட்டு வந்தேன்னு எங்க அம்மா கிட்ட சொல்லிடுவான், எங்க அம்மாவும் அதை நம்பிடுவாங்க. இதே நீ நேர்ல வந்து உண்மையை சொன்னீன்னா அது வேற அப்படின்னு முத்து சொல்ல யோசிக்கிற ஜீவா, உம் அவங்க ரெண்டு பேரோட எனக்கு முடிக்க வேண்டிய கணக்கு ஒண்ணு இருக்கு, நான் வரேன்னு ஒத்துக்கிறாங்க. Meena மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டே விஜயா வீட்டுக்குள்ள வர்றாங்க. Meena அவங்க அம்மாட்ட போன் பேசிட்டு இருக்கவங்க, அம்மா ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு சொல்லுங்க அத்தைன்னு கேக்குறாங்க. ஏன் மகாராணி அங்க இருந்து தான் கேப்பீங்களோ, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு விஜயா உட்கார்றாங்க சோஃபால. ஆ சொல்லுமா, ஹலோ, பூ கொடுத்துட்டு இப்பதாம்மா வந்தேன். இன்னும் இல்லம்மா, தேடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆமாமா, அதை எப்படிமா கடவுள் சும்மா விடுவாருன்னு சொல்லிக்கிட்டே கண்ணாடி டம்ளர்ல தண்ணி கொண்டு வந்து விஜயா கிட்ட கொடுத்துட்டு பேசிட்டு இருக்காங்க Meena. இவ்வளவு பணத்தை ஏமாத்திட்டு போனவன கண்டிப்பா காட்டி கொடுத்துருவாரு. சரிம்மா நீ வேலை பாரு, நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு போனை வச்சுட்டு Meena திரும்ப, ஏய் இங்க நடக்கிறதெல்லாம் உங்க வீட்டுக்கு நேரடி ஒளிபரப்பா சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு விஜயா கேட்க, அத்தை அப்படிலாம் எதுவும் இல்ல அத்தை, பணத்தை எடுத்துட்டு போன ஆளை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதான்னு கேட்டாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு Meena சொல்ல, ஏன் கிடைக்கலன்னா தேடி பிடிச்சு உங்க அம்மா கொண்டு வர போறாங்களா அப்படின்னு கேட்க, இவ்வளவு பணத்தை தொலைச்சிட்டாங்களேன்னு ஒரு அக்கறையில கேட்டாங்க அப்படின்னு Meena சொல்றாங்க. ஆமா பெரிய அக்கறை, நியூஸ் பேப்பர் மாதிரி தினமும் இங்க நடக்கிறது எல்லாம் உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கியா? இதுக்குதான் ஒழுக்கம் இல்லாத வீட்டுல பொண்ணு எடுத்தா இப்படிதான் நடக்கும். புருஷன் வீட்டுல நடக்கிறது எல்லாம் புரணி பேசுறது. இதே ரோகிணிய பாரு, மலேசியாவுல பெரிய குடும்பத்துல பிறந்தவ, எவ்வளவு தன்னடக்கமா இருக்கா. வீட்டு விஷயத்த வெளியில சொல்றதே இல்ல. மனோஜுக்கு நல்லத மட்டும்தான் யோசிக்கிறா. அவங்க அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி மனோஜுக்கு ஷோரூம் கூட வச்சு கொடுத்திருக்கிறா. அவன் முன்னேற்றத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்யறா. அவளை பார்த்தாவது கத்துக்க அப்படின்னு விஜயா சொல்ல, எதை கத்துக்க சொல்றீங்க அத்த? முப்பது லட்சத்தை ஏமாந்துட்டு வந்தாங்களே அத கத்துக்க சொல்றீங்களா அப்படின்னு Meena கேட்க, எந்திரிக்கிற விஜயா, ஏய் அது என்ன உங்க அப்பா வீட்டு பணமா? அவங்க பணம் அவங்க தொலைச்சாங்க, அது வெறும் முப்பது லட்சம் தான். நாளைக்கே ரோகிணி அவங்க அப்பா கிட்ட கேட்டா ஒரு மணி நேரத்துல அனுப்பிச்சிருவாரு அப்படின்னு விஜயா சொல்ல, Meena எந்த பதிலும் சொல்ல முடியாம நின்னுட்டு இருக்காங்க. வேகமா வர்ற முத்து செருப்பு கழட்டி விட்டுட்டு, Meena வீட்டுல எல்லாரும் இருக்காங்களான்னு கேக்குறாரு. ஆ இருக்காங்கங்க, நீங்க போன விஷயம் என்னாச்சுன்னு Meena கேட்க, சொல்றேன் இரு அப்படிங்கிற முத்து நேரா மனோஜ் ரூமு கிட்ட போய், டேய் தொழிலதிபரே வெளியில வாடான்னு கூப்பிடுறாரு. அப்பா வாங்கப்பா, டேய் ரவி வா அப்படிங்கிறாரு. என்னடா அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு வர, ஒரு முக்கியமான கேஸ் நான் சொல்றேன் வாப்பா வந்து உட்காரு அப்படின்னு முத்து சொல்ல, எதுக்குடான்னு அண்ணாமலை கேக்குறாரு. உட்காருப்பா சொல்றேன் வாப்பா அப்படின்னு கூட்டிட்டு போய் அப்பா உட்கார வைக்கிறாரு முத்து. அம்மாவையும் அப்படியே உட்கார சொல்லுப்பான்னு முத்து சொல்ல, ஆ என்ன வாங்க இவனுக்கு அப்படின்னு விஜயா கேட்க, சொல்லுவான் சொல்லுவான் உட்காருங்கிறாரு அண்ணாமலை. உட்காருங்க உட்காருங்க, நல்லா பக்கத்துல பக்கத்துல உட்காருங்க அப்படின்னு முத்து சொல்ல, அண்ணாமலையும் விஜயாவும் நெருக்கமா உட்காருறாங்க. ஆ ரெண்டு ஜட்ஜும் கரெக்டா உட்கார்ந்துட்டீங்க, இப்ப அந்த கூண்டு வேணுமே அப்படின்னு யோசிக்கிற முத்து ரவி Meena வாங்கன்னு கூப்பிடுறாரு. மனோஜும் ரோஹிணியும் வெளியே வந்து நிக்கிறாங்க. ரவி Meena இந்த சேரை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்ல, எதுக்குடா அந்த கூண்டெல்லான்னு ரவி கேக்குறாரு. வழக்கு விசாரணை நடக்க போகுது அதுக்குதான் அப்படிங்கிற முத்து ரவி இத புடின்னு டைனிங் டேபிளோட மேல் பாகத்தை கழட்டி கையில குடுக்கறாரு. அந்த கீழே இருக்க பிரேம மட்டும் எடுத்துட்டு வர, அது கட்டில நிமித்தி வச்ச மாதிரி இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு முத்து வர மனோஜும் ரோஹிணியும் பயந்துகிட்டே பாத்துட்டு இருக்காங்க. அத நாளைய ப்ரோமோவுல மனோஜோட சட்டையை கோத்து புடிச்சிட்டு, எப்படிடா உனக்கு என்னை ஏமாத்துற மனசு வந்துச்சு அப்படின்னு விஜயா கத்த, அம்மா இந்த பணத்தை வச்சு ஷோரூம் ஆரம்பிக்கலான்னு ரோஹிணி தாம்மா சொன்னா, அவதான் எல்லா ஐடியாவும் கொடுத்தா அப்படின்னு மனோஜ் வாக்குமூலம் கொடுத்துட அப்படியே தலையை நீட்டி விஜயா ரோகிணிய பாக்குறாங்க. ரோகிணி பயத்துல ஃப்ரீஸ் ஆகி நிக்க ஒரு ஒரு ஸ்டெப்பா எடுத்து பக்கத்துல விஜயா ரோகிணி கண்ணுல பலார்னு ஒரு அறை விடுறாங்க. ரோகிணி தடுமாறி போய் சோஃபால உட்கார்ந்துடுறாங்க. ஏய் அன்னைக்கு உங்க அப்பா பணம் அனுப்புனாரு, அதுலதான் கடை ஆரம்பிச்சோன்னு சொன்ன அப்படின்னு விஜயா கேட்க அழுதுகிட்டே நிமிர்ந்து பாக்குறாங்க ரோகிணி. இதுக்கு மேல என்ன கச்சேரி நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.